ஹாய் காய்ஸ், ஆஃப்டர் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃபாலோவர்ஸ் ரொம்ப நாள் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
அப்பு
ஏஆர் கேமிங் ப்ரோ, எனக்கு ஒரு ஹெல்ப் ப்ரோ. என்னோட ஐடி வந்து ஸ்கேம் ஆயிடுச்சு, அதை எப்படியாவது நீங்கள் ரெக்கவர் பண்ணி தாங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ளீஸ்னு கேட்டிருக்காரு.
அப்புறம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து அவரோட ஐடி வந்து ஸ்கேம் ஆயிடுச்சான். நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு புண் வேணாம், அதை சொல்ல வேணாம். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா கைஸ், நான் விசாரிச்ச அளவுக்கு இவர்கிட்ட வந்து ஒருத்தன் வந்து வாட்ஸ்அப்பில் வாண்டடா வந்து ஒரு லிங்க் அனுப்பியிருக்கான்.
இவருக்கு
அந்த லிங்கை டச் பண்ணி உள்ள போனோம்னா பத்தாயிரம் டைமண்ட் ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கான். இவனும் அதை ஆசைப்பட்டு வந்து ஐடி ஐடி பாஸ்வேர்டு வந்து போட்டிருக்கான்.
சரியா?
அந்த ஐடி ஐடி பாஸ்வேர்டு போட்டோடனே அடுத்த நிமிஷம் அவனுக்கு போயிடுச்சு. அடுத்த நிமிஷம் அந்த ஐடி காலி, ஹேக் ஆயிடுச்சு இவர்கிட்ட இருந்து. சரியா? இந்த மாணிக்கு எக்கச்சக்க பேர் டைமண்டுக்கு ஆசைப்பட்டு மயிர் இந்த லிங்கை தொட்டு ஐடி ஏமாந்துடுறீங்க. சரியா? அப்புறம் ரொம்ப பேர் கேட்டுக்கிருந்தீங்க போன ஐடியை ரெக்கவர் பண்ணி தர முடியுமான்னு.
அப்புறம்
கண்டிப்பாக பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இது வந்து
என்னோட பர்சனல் நம்பர். நம்ம எஃப்எஃப் ஐடி சேலார் பை அதுக்கப்புறம் ஐடி ரெக்கவர் பண்ணி தந்துருக்கோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.